இன்றைய நாளிலும் உங்களுக்கான வார்த்தை ஒருவரிடத்தில் ஒருவர் அன்பு கூறுகிற கடனை அல்லாமல் மற்றொன்றிலும் ஒருவனுக்கும் கடன்படாதிருங்கள் என்று ரோமர் 13:8 சொல்லப்பட்டிருக்கு. கடன்ன்றது கொடுக்கல் வாங்கல் ரெண்டு சைடுமே இருக்கிற விஷயம். ஆனால் ஆண்டவர் எங்களுக்கு அப்படி காசு பணம் தொடர்பான அந்த கடனையே அவர் என்ன சொல்லியிருக்கிறாண்டா, நீ கடன் கொடுப்பாய், கடன் வாங்காதிருப்பாய். எங்களை கொடுக்கிற இடத்த தான் ஆண்டவர் வச்சிருக்கிறார். இந்த இடத்துல அன்பும் கடனாக கொடுக்கிற இடத்துல நாங்கள் இருக்கிறவர்களாக இருக்கணும். எந்த காரணத்தை கொண்டும் நாங்கள் ஒருவர்கிட்ட ஒரு விஷயத்தை எதிர்பார்த்து கொண்டு அவர் மேலே அன்பு வைக்கிறவர்களாக இருக்கக்கூடாது. எந்த ஒரு விஷயத்தை நாங்கள் எதிர்பார்ப்பு இல்லாமல் அன்கண்டிஷனலாக இருக்கிறதான ஒரு அன்பு தான் உண்மையான அன்பாக இருக்குது. அப்போ ஆண்டவர் எங்கள் மேலே வைத்ததான அன்பு, அவர் அன்புக்கு இலக்கணமுடையவர் அவர் மட்டும்தான். அவர் எங்கள் மேலே வைத்ததான அந்த அன்பு தான் அவர் அவ்வளோ அடிகள் பாடுகள் பட்டு அந்த சிலுவையில் மரணம் வரைக்கும் அவர் செய்த எல்லாமே அந்த வைத்ததான ஒரு அன்பு எங்கள் மேலே. எந்த ஒரு தகுதியுமே இல்லாத எங்கள் மேலே அவர் எங்கள் மேலே அன்பு வைக்கிறதுக்கு எங்களுக்கு எந்த தகுதியுமே இல்லை. ஆனாலும் அவர் எங்களை நேசிக்கிறவராக இருக்கிறார். எந்த ஒரு எதிர்பார்ப்புமே இல்லாமல் எங்கள்கிட்ட நேசிக்கிறார். அதாவது நீ இதை அதை தாண்டவர் எதையுமே கேட்கவே இல்லை. எந்த ஒரு எதிர்பார்ப்புமே இல்லாமல் அவர் எங்களை நேசிக்கிறவராக இருக்கிறார். அதுதான் உண்மையான அன்பாக இருக்குது. ஆனால் இப்போ இந்த அன்பு கடைசி காலங்களில் அன்பு தணிந்து போகும் என்று சொன்ன போல் இப்போ நிறைய இடங்கள்ல அன்பு தணிஞ்சு போயிருக்கு. எல்லா இடங்கள்லையுமே பெரும்பாலும் பார்த்தா இந்த அன்பு தேவைக்காக பழகுற மாதிரி, ஏதாவது ஒரு எதிர்பார்ப்போடு வைக்கிற மாதிரி தான் இந்த காலத்தில் அன்பு இருக்குது. ஆனால் இதில் என்ன சொல்லப்பட்டிருக்குண்டா, ஒருவரிடத்தில் ஒருவர் அன்பு கூறுகிற கடன், அந்த கடனை நாங்கள் கொடுக்கிறவர்களாக இருப்போம். ஆண்டவர் எப்படி எங்கள் மேலே எந்த ஒரு எதிர்பார்ப்புமே இல்லாமல் எந்த தகுதியுமே இல்லாத எங்களை நேசித்தாரோ அதே மாதிரி நாங்களும் அன்பை கொடுக்கிறவர்களாக கொடுக்கிற இடத்துல நாங்கள் இருப்போம். யாராக இருந்தாலும் நாங்கள் அதை கொடுத்து அன்பை கொடுக்கிற இடத்துல நாங்கள் இருக்கிறவர்களாக இருப்போம். Have a lovely day.